ஹலோ கைஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு வழியா முடிஞ்சு மேல மோடி ஆட்சியிலே உட்கார்ந்துட்டாரு. என்னதான் மேல மோடி ஆட்சியில உட்கார்ந்து இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல முக்கியமா தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது தொகுதியும் டிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க. ஒரு சீட்டு கூட பிஜேபியோ ஏடிஎம்கேவோ நாம் தமிழரோ ஜெயிக்கல. இனிமே தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான், அதுவும் டிஎம்கேவை அழிக்கவே முடியாத அளவுக்கு அசுர வளர்ச்சியை அடைஞ்சிட்டாங்க. நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலையும் ஒரு தொகுதியில கூட மத்த கட்சிகளை ஜெயிக்க விடாம டிஎம்கே அடிச்சு தூள் கிளப்பியிருக்காங்க. எல்லாமே வேஸ்ட்னு சொன்னா நம்மளால ஏத்துக்கிற முடியுதா? நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சிருந்தாலும்
எந்த பயனும் இல்லை.
டிஎம்கே இருக்க இருக்க ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அவங்களோட ஓட்டிங் பெர்சன்டேஜ் ஏடிஎம்கேவும் சரி டிஎம்கேவும் சரி, மொத்தத்துல திராவிட கட்சிகளோட ஓட்டிங் பெர்சன்டேஜ் ரொம்ப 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 கணிசமா குறைஞ்சுக்கிட்டே வருது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே, என்னதான் பிஜேபியும் ஏடிஎம்கேவா அதை விடுங்க, அது வந்து இப்ப வந்து ஏடிஎம்கே நம்ம பேசுற லட்சணத்துல இல்ல. ஏன்னா ஏடிஎம்கேவோட நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு, கட்சி சதறி உடஞ்சு போயிட்டு இருக்கு. அதை ஒட்ட வைக்கிறதுக்கு சசிகலா குரூப்பும் டிடிவி தினகரன் குரூப்பும் ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசுறதா சொல்றாங்க. அதுவும் இடையில அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதை ஒரு சைடு இருக்கட்டும். இப்போதைக்கு நம்ம பேச போறது நாம் தமிழர், பிஜேபி, டிஎம்கே. டிஎம்கே நாற்பது நாற்பது தொகுதியிலையும் ஜெயிச்சது வேஸ்ட்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுதா? ஆனா அதுதான் உண்மை. என்னதான் பிஜேபியும் நாம் தமிழரும் ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியலைன்னா கூட தமிழ்நாட்டில் தாமரை மலராது அப்படின்ற ஒரு வார்த்தையை உடைக்கிறதுக்காக என் மண் என் மக்கள் அப்படின்னு அண்ணாமலை பாத யாத்திரை தமிழ்நாடு ஃபுல்லா நடந்தாரு. அதுல ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கானா? கண்டிப்பா பிரயோஜனம் இருக்கு. ஏன்னா இரண்டு இலக்க எண்ணில் அவங்க வந்து அதாவது ஓட்டிங் பெர்சன்டேஜை அதிகப்படுத்தியிருக்காங்க பிஜேபி. நாம் தமிழர் மட்டும் சும்மா இல்லை, அவங்களும் அவங்களோட ஓட்டிங் பெர்சன்டேஜ் அதிகமாகிட்டு தான் இருக்கு. என்னதான் ரெண்டு பேர்னாலையும் ஒரு சீட்டு கூட வாங்க முடியலைன்னாலும் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஓட்டிங் பெர்சன்டேஜ் அதிகமான காரணத்துக்காக. முக்கியமா நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே கைஸ், இப்போதைக்கு டிஎம்கேவை பத்தி பார்க்க போறோம். அவங்களோட பார்லிமெண்ட், அதாவது இந்தியால பார்லிமெண்ட் எலெக்ஷன் லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தப்ப அவங்களோட ஓட்டிங் பெர்சன்டேஜ் எவ்வளவு இருந்திருக்குன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஒன்னு எட்டு பெர்சன்டேஜ் இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு பெர்சன்டேஜ், அதாவது ஆக்சுவலா ரொம்பவே ஒரு ஆறு பெர்சன்டேஜுக்கு மேல அதிகமாயிருக்கு. இது வந்து பாராட்டத்தக்க கூடிய விஷயம்தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி பதினாலுல வாங்கின ஓட்டிங் பெர்சன்டேஜை விட ரொம்ப கேவலமா போயிருக்கு. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இருந்து தான் சொன்னேன், நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சிருந்தாலும் அவங்களோட கட்சி வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. அடுத்ததா ஏடிஎம்கேக்கு வருவோம். அது வந்து நாற்பத்தி நாலு பெர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆக்சுவலா அப்ப வந்து அம்மா இருந்தாங்க, அதனால அந்த அளவுக்கு பீக்ல இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல ரொம்ப சடனா பாதிக்கும் கீழே விட ரொம்ப கம்மியா போயிருக்கு, பத்தொன்பது புள்ளி மூணு ஒன்பது பெர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது புள்ளி நாற்பத்தாறு பெர்சன்டேஜ், நாலு ஆறு பெர்சன்டேஜ் வாங்கினாலும் அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா இப்பதான் நம்ம மெயினான மேட்ருக்கே வரப்போறோம். பிஜேபி ரெண்டாயிரத்தி பதினாலுல தாமரை மலராத அப்படின்ற சொன்ன காலகட்டங்கள்ல அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு ரொம்ப ஒரு கம்மியான ஓட்டிங் பெர்சன்டேஜ். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதை விட கேவலம் மூணு புள்ளி ஆறு ரெண்டு பெர்சன்டேஜ். ஆனா இந்த தடவை அடிச்சு தூள் கிளப்பிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஏன்னா அவங்களோட ஓட்டிங் பெர்சன்டேஜ் பதினொன்னு புள்ளி டூ ஃபோர். இது வந்து என்னதான் தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி மலராது மலராது நம்ம வாயில தான் வாரது வடை சுட்டுக்கிட்டு இருக்கோமே தவிர மோடி சுட்ட வடை தான் இங்க வந்து நல்லா விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சடனா கிட்டத்தட்ட எட்டு பெர்சன்டேஜுக்கும் அதிகமான ஒரு பெர்சன்டேஜ் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா நாம் தமிழரை பத்தி பார்ப்போம். அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல நிக்கல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல three point eight N eight nine percentage வாங்கியிருக்காங்க. அடுத்ததா எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது பெர்சன்டேஜ். இதுவும் ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ஓட்டிங் பெர்சன்டேஜ் அவங்க வந்து எடுத்து மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து மாறி இருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பா தமிழ்நாட்டுல தாமரை மலராது, ஐயோ தமிழ்நாட்டுல தாமரை மலராது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்காது. நாம் தமிழர்லாம் ஒரு கட்சியா போய் எங்கிட்டா போய் குப்பை கொட்ட சொல்லுங்கடா, விவசாயி சின்னம் மைக் சின்னம் அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி கொடுத்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து வெளியே வெட்டி பந்தாதான் போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர உள்ள வேட்டி பூரா கிழிஞ்சு போச்சு. ஸோ டிஎம்கே ரொம்ப ஒரு கவலைக்கிடத்துலதான் இருக்கு. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருந்தா கூட அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
எந்த பயனும் இல்லை.